ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி ஏழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌதம் வெளியே சென்ற பிறகுதான் எழில்பிறைக்கு உயிரை திரும்பியது. என்னம்மா பயந்துட்டியா? தாத்தா கேட்க, ஆமா சார். பரவாயில்ல விடுமா, ஆனா இனி நீ கௌதம் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். நீ சொல்லிதான் நான் இந்த ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணேன்னு அவனுக்கு கடைசி வரைக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேம்மா. ஆனா தெரிஞ்சு போச்சு. அது பெருசு இல்ல. நீ என்ன உன் கைக்குள்ள போட்டுக்கிட்ட, இப்ப இந்த கம்பெனியுடைய நிலைமைய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுட்ட அப்படின்னு அவனுக்கு உன் மேல கோபம் வந்துடுச்சு. அந்த கோபத்தை அவன் உன்கிட்ட எப்படி வேணும்னாலும் காட்டுவான். நீ பண்ற சின்ன சின்ன தப்ப கூட அவன் விட மாட்டான். பார்த்து நடந்துக்கம்மா. Okay sir. ஆனா சார், அவரு பெரிய கம்பெனின்னு சொல்லி கால் எடுத்து வைக்கிற அந்த மூணு கம்பெனியுமே ஒரே கம்பெனி தான் சார். மூணு பேர்ல இயங்குது. அது ஒரு ஆள் பேர்ல இருக்கிற கம்பெனி தான். அது மட்டும் இல்ல, அந்த கம்பெனியை பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும். அவங்களுடைய சதி வேலைகளை பத்தி சில பேர் எழுதின புத்தகங்களை நான் வாசிச்சிருக்கேன். அதனாலதான் அந்த மூணு கம்பெனியையும் ரிஜெக்ட் பண்ண நான் சொன்னேன் சார். இப்போ நம்ம மேல இருக்கிற கோபத்துல கௌதம் சார் போய் அந்த கம்பெனி கிட்ட மாட்டிக்க போறாரு. அதை நினைக்கும் போதுதான் எனக்கு பயமா இருக்கு சார். லாஸ் ஆயிட்டா பெரிய இடியா தலையில விழும் சார், தாங்க முடியாது. அதனால நீங்க அவர்கிட்ட பக்குவமா பேசி அந்த கம்பெனியோட சேர வேண்டாம்னு சொல்லிடுங்க சார், ப்ளீஸ். தாத்தா, இந்த உலக மகா புத்திசாலி சொல்றதை கேட்டுட்டு நீங்களும் வந்து எனக்கு புத்திமதி சொல்றேன்னு எதையாவது சொன்னீங்க அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கௌதமின் குரலை கேட்டு திரும்பி பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி. அவன் மீண்டும் அறைக்குள் நிற்கிறான். இப்போது அவனது கையில் ஒரு ஃபைலும் இருக்கிறது. ஃபைலை கொண்டு வந்து தாத்தாவின் முன்னால் வைத்தவன், இதுல நீங்களும் ஒரு சைன் போடுங்க. மூணு கம்பெனியும் மூணு பேர்ல இயங்கினாலும் அது ஒருத்தர் கீழே இயங்குற கம்பெனி தான்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த கம்பெனிகளை பத்தி நல்லா ஸ்டடி பண்ணிட்டு தான் இந்த ப்ராஜெக்ட்ல நானும் கால் எடுத்து வைக்கிறேன். இந்த உலகத்துல தான் மட்டும்தான் புத்திசாலின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது தப்புன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும்ல. தாத்தா மறுபேச்சு பேசாமல் கையெழுத்திட்டு கொடுத்தார். எழில்பிறையை முறைத்துவிட்டு சென்ற கௌதம் அவளை அழைப்பதாக பியூனிடம் கூறி அனுப்பினான். பியூனும் தாத்தாவின் அனுமதி பெற்று அறைக்குள் வந்து, சார், எழில்பிறை மேம கௌதம் சார் கூப்பிடுறாரு என்று கூற, என்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு போய் சொல்லுங்க தாத்தா கூற, இல்ல சார், அவங்க தாத்தா கேபின்ல இருக்காங்க, நான் கூப்பிடுறேன்னு சொல்லுங்க, தாத்தா ஏதாவது சொன்னா ரொம்ப அவசரம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிதான் சார் அனுப்புனாரு. வேண்டுமென்றேதான் கௌதம் எழில்பிறையை அழைக்கிறான். கண்டிப்பாக அவளை நிற்க வைத்து கேள்வி கேட்கப் போகிறான் என்று தாத்தாவுக்கு தெளிவாகவே புரிந்தது. ஆனால் என்ன செய்வது, அதை தடுப்பது கடினம். சரிம்மா, நீ போய் பேசிட்டு வந்துடு தாத்தா கூற எழில்பிறையின் விழிகளில் பயம். அதை கண்ட தாத்தா, தைரியமா போயிட்டு வாமா, எதுவா இருந்தாலும் என்னுடைய ஃபுல் சப்போர்ட் உனக்கு இருக்கு, போயிட்டு வாமா. அதை கேட்ட பிறகுதான் அவளுக்கு சிறிது தைரியமே வந்தது. Thank you sir என்றவள் எழுந்து கௌதமின் அறைக்கு வந்தாள். ஏதோ வேலையாக இருந்தவன் அவள் அனுமதி பெற்று உள்ளே வந்து நிற்பதை கூட கவனியாது அந்த வேலையையே பார்த்து கொண்டிருக்க, சார் கூப்பிட்டீங்களாமே, ஏதோ அவசரம்னு வேற சொல்லி அனுப்பியிருந்தீங்களே அவள் கூற தலையை உயர்த்தி அவளை பார்த்தவனின் விழிகளில் அனல் பறக்கிறது. எழில்பிறையின் கால்கள் நடுங்குகிறது. ஆனால் முகத்தில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவன் விழிகளையே பார்த்தாள் எழில். உனக்கு எத்தனை லட்சம் கமிஷன் வந்தது? அவனது இந்த கேள்வியை அவள் எதிர்பார்க்கவில்லை. கமிஷனா? எஸ். இந்த கம்பெனிய பெரிய குழி தோண்டி அதுல தள்ளி விட்டதுக்காக உனக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்தாங்கன்னு சொல்லி கேக்குறேன். சார், கோபத்துல வார்த்தைகளை விடாதீங்க, அதை திருப்பி எடுக்க முடியாது. நான் யார்கிட்ட இருந்தும் எந்த லஞ்சமும் வாங்கல. காசுக்கு ஆசைப்படுற பொண்ணு நான் கிடையாது. ஆமாமா, நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். மதுரையில இருக்கிற ஆபீஸுக்கு மேனேஜரா போன்னு சொல்லி சொல்லும் போது முடியாதுன்னு நீ சொல்லும் போது நான் கூட உன்னை ரொம்ப உச்சத்துல கொண்டு போய் வச்சேன். எனக்கு கூட உன் மேல மதிப்பும் மரியாதையும் உருவாச்சு. ஆனா ஒரு நொடியில அதையெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்ட. காசுக்கு ஆசைப்படாம வேற எதுக்கு ஆசைப்பட்டு நீ இப்படி ஒரு குழியில எங்க கம்பெனியை கொண்டு போய் தள்ளன? மார்புக்கு குறுகே கைகளை கட்டி தலையை உயர்த்தி அவனை பார்த்தவள், சார் இது உங்க ஆபீஸ், உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு கீழே நான் வேலை பாக்குறது சரிதான். அதுக்காக நீங்க பேசுற எல்லாத்தையும் கேட்டுட்டு கையை கட்டி வாயை மூடி நிக்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல சார். என்ன பண்ணுவேன்? வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் சார். ஆமா, நீ வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பதான். ஏன்னா உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு லட்சக்கணக்கிலேயோ இல்ல கோடி கணக்குலயோ வந்து சேர்ந்திருக்குமே. நீங்க இவ்வளவு பேசினதுக்கு அப்புறமாவும் நான் இங்கேயே வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை சார். ஆனா நான் இங்கிருந்து போயிட்டா நீங்க சொன்ன வார்த்தைகள் உண்மைன்னு ஆயிடும். அதனால இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் நான் இந்த ஆபீஸ்ல இருப்பேன் சார். முடிகிற வரைக்கும் மட்டும்தான். முடிகிற மறுநாள் நோ நோ முடிகிற மறு செகண்ட் நான் இந்த ஆபீஸ்ல இருந்து கிளம்பிடுவேன். ஓகே, நீ அந்த ப்ராஜெக்டை மட்டும் இந்த ஆபீஸ்ல பார்த்தா போதும். என்னுடைய ஆபீஸ்ல வேற எந்த வேலையும் உனக்கு இல்ல. அதே மாதிரிதான் தயவு செஞ்சு நீ இந்த ஆபீஸ்ல இருந்து வெளியில போற வரைக்கும் என் கண்ணுல பட்டுடாத. அதுதான் உனக்கும் எனக்கும் நல்லது. கண்டிப்பா சார். இவ்வளவு மோசமா நீங்க என்ன நினைக்கும் போதும் பேசும் போதும் இதுக்கு மேலையும் உங்க கண்ணுல நான் படுவேன்னு நீங்க நினைக்கிறீங்க. அதை நானும் விரும்பல சார். நான் போலாமா சார்? ம், போலாம். அவள் திரும்பி நடக்க இன்னொரு விஷயத்தையும் உனக்கு சொல்லிக்க விரும்புறேன். திரும்பி அவனை பார்த்தவள், என்ன சார் என்று கேட்டாள். இனி அதிக பிரசங்கித்தனமா இதே மாதிரி எந்த விஷயத்திலையும் என்னுடைய தாத்தாவை இழுத்து விட்டுடாத. அப்படி விட்ட இப்ப பேசுற மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அவள் பதில் கூறாமல் நகர, என்ன பேசாம போற?
திரும்பி அவனை பார்த்தவள், பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணுச்சு சார், அதனால பேசல. அவள் அறையிலிருந்து வெளியே சென்று விட்டாள். இவளுக்கு ரொம்ப திமிரு, இந்த திமிர அடக்கியே ஆகணும். முணுமுணுத்தவன் மீண்டும் தன் வேலைகளில் மூழ்கினான். மதிய உணவு வேளை நெருங்கும் போது கௌதமிடமிருந்து எழில் பிறைக்கு அழைப்பு. என்னுடைய கேபினுக்கு வாங்க. அழைப்பு துண்டிக்கப்பட, ஐயோ என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, இனி என் கண் முன்னாடியே வராதுன்னு சொன்னவரு இப்ப கூப்பிடுறாருன்னா ஏதோ பெரிய பிரச்சனை போல இருக்கே. எழுந்து அவனது அறைக்கு வந்தாள். ஒரு ஃபைலை கோபமாக கையில் எடுத்து வைத்துக் கொண்டு அதை அங்கும் இங்கும் புரட்டி புரட்டி பார்க்கிறான். அவளை கண்டதும், என்ன மிஸ் எழில்பிறை, என்னுடைய கம்பெனியை மொத்தமா தூக்கி எங்க தாத்தா உங்களுக்கு தார வாத்துட்டாருன்னு நினைச்சீங்களா? உங்க இஷ்டத்துக்கு ஏதேதோ பண்ணி வச்சிருக்கீங்க. சார், இப்படி மொட்டையா சொன்னா எனக்கு புரியாது, என்னன்னு தெளிவா சொன்னாதான் புரியும். இதுல உங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு கணக்கை எல்லாம் எழுதி வச்சிருக்கீங்க. அவளுக்கு புரியவில்லை. நான் பக்கத்துல வந்து பார்க்கலாமா சார்? ம், வந்து பாருங்க. வார்த்தைகளில் கோபம் கொப்பளிக்கிறது. அவன் அருகில் வந்தவள் ஃபைலை கை நீட்டி எடுத்தாள். அதை அங்கும் இங்கும் திருப்பி பார்த்தும் அவளுக்கு எதுவும் புரியவில்லை. சாரி சார், எனக்கு எதுவும் புரியல. ஃபைலை கொடுங்க. அவன் கையை நீட்ட ஃபைலை அவனிடம் கொடுத்தாள். தன் அருகில் ஃபைலை வைத்தவன் அதில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் என்று எழுதியிருப்பதை காண்பித்தான். அது சிறிதாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கணக்க சொன்ன அவளுக்கு இப்போதும் அது சரியாக தெரியவில்லை. குனிந்து அவள் அதை பார்க்கும்போது அவன் அருகில் மிகவும் நெருக்கமாக வர நேர்ந்தது. விரித்து போட்டிருந்த அவளது நீளமான கூந்தல் அவன் முகத்தை மெல்ல வருடிச் செல்ல, அந்த கூந்தலிலிருந்து வீசிய மல்லிகையின் மணம் அவன் நாசி வழியாக உள்ளே நுழைய அவன் கோபம் சட்டென்று காணாமல் போனது. அவன் விழிகள் அவள் கூந்தலை பார்த்தது. ஆனால் அவள் மல்லிகை சூடவில்லை. நேற்று கூட கௌரி எழிலை அறைந்த போது அவள் தடுமாறி அவன் மீது சாய்ந்த நேரம் இதே மல்லிகையின் மணம் அவள் கூந்தலிலிருந்து வீசியது அவன் நினைவிற்கு வந்தது. இன்று காலை மிகவும் தற்செயலாக நேற்று அணிந்திருந்த கோட்டை எடுக்கும் போது அதில் அப்போதும் மல்லிகையின் மணம் தங்கியிருப்பதையும் அவன் உணர்ந்தான். குனிந்து ஃபைலை பார்த்தவளின் முகம் சட்டென்று மலர்ந்தது. சார், thank you sir. இந்த ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் உங்க கணக்குல வராது சார். அடுத்தடுத்த பக்கங்களை திருப்பி அவனுக்கு அவள் விவரிக்க அது அவனுக்கும் புரிந்தது. சார், இந்த கணக்கு தான் இத்தனை நாள் என்ன குழப்பிட்டே இருந்தது. இந்த காசை நான் என்னுடைய செயின் அடகு வச்சு அக்கவுண்ட்ல போட்டிருக்கேன் சார். இந்த காசு என்னது? அவன் விழிகள் அவள் கழுத்தை பார்த்தது. அவள் கழுத்தில் எதுவும் இல்லை, காலியாக இருக்கிறது. இந்த கணக்கு எல்லாம் சாரதி சார் தான் எழுதினாரு. நீங்க வேணும்னா அவர்கிட்டயே கேளுங்க. இந்த கணக்கு என்ன கணக்குன்னு எனக்கு இப்பவும் தெரியல. அவர் ஏதோ கணக்கு கூட்டி எழுதி வச்சிருக்காருன்னு தோணுது. கடைசியில கூட்டும் போது இதையும் சேர்த்து அவரு கூட்டி எழுதி வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். உற்சாகத்தோடு கூறியவள் அவன் அருகில் இருந்து விலகிய போது அவன் முகத்தில் தான் என்ன ஒரு பிரகாசம். அவளது அருகாமையை அவன் மனம் விரும்புவதாலோ ரசிப்பதாலோ ஏற்பட்ட ஒளி என்று அவள் அறிய வாய்ப்பேது?
Thank you sir, thank you so much. முடிஞ்ச இந்த காசை நீங்க எனக்கு திருப்பி கொடுங்க. தராட்டி கூட பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்ல. இத்தனை நாள் என் மனசுக்குள்ள ஒரு நெருடலா இது இருந்துட்டே இருந்தது. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரியா தூங்க முடியல, சாப்பிட முடியல, என்ன ஒரு தவிப்பா இருந்தது தெரியுமா? இப்ப மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அவள் முகத்தில் தான் என்ன ஒரு ஆனந்தம். அவளது இந்த மகிழ்ச்சிக்காகவே ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தை அல்ல பத்து லட்சத்தை கூட கொடுக்கலாம் என்றது அவன் மனம். அவள் அறையிலிருந்து சென்ற பிறகு கூட அவளிடமிருந்து வீசிய மல்லிகையின் மணம் போகவில்லை. மல்லிகை சூடாத அவள் கூந்தலிலிருந்து எப்படி மல்லிகையின் மணம்? அவனுக்கு வியப்பு. ஒருவேளை மல்லிகை பூ பெர்ஃப்யூம் ஏதாவது யூஸ் பண்றாளோ என்னவோ. அவன் மனம் அப்படிதான் சிந்தித்தது. டேய், இது இப்போ இங்க தேவையாடா? உன் வேலையை பாருடா. அவன் மூளை அவனை அதட்ட அவன் வேலையில் கவனத்தை செலுத்தினான். எழில்பிறை சக ஊழியர்களோடு அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அவளது செல்போனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. உணவை முடித்த பிறகு அது என்ன என்று பார்த்தாள். அவளது வங்கி கணக்குக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் வந்திருக்கிறது. கௌதமின் வங்கி கணக்கிலிருந்துதான் இந்த காசு அவளுக்கு வந்திருக்கிறது. இந்த நிகழ்வு தன் மீதான மதிப்பை கண்டிப்பாக உயர்த்தும். தவறாக தன்னை நினைக்கும் கௌதமின் மனதில் ஒரு நல்ல இடத்தையும் தனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்று அவள் நம்பினாள். அது உண்மையாக தான் இருந்தது. ஏதோ ஒரு நொடியில் கோபத்தில் அவளை சந்தேகித்த கௌதம் இப்போது யோசிக்க ஆரம்பித்தான். கண்டிப்பா அவ அவளுடைய சொந்த லாபத்துக்காக எதையும் செஞ்சிருக்க மாட்டா. அவன் மனம் அவளை நம்ப ஆரம்பித்ததும் அவள் மீது ஒரு மதிப்பும் மரியாதையும் உருவானது. பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.